ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்துட்டு கோவில் காப்பு கட்டுறாங்க. அதாவது மாரியம்மன் கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி காப்பு கட்டுறாங்க. பதிமூணு நாள் திருவிழா நடக்குங்க. பதிமூணு நாளுமே வந்துட்டு சாமி வந்துட்டு வீட்டு வீட்டுக்கு வரும். இன்றைக்கி காப்பு கட்டுறதுனால சாயந்தரம் அந்த கோவிலில் வந்து பூச்செறிதல் வைப்பாங்க. எனக்கும் பூ எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு ஆசைங்க. யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அதனால் நான் ஒரு குளத்துல வந்துட்டு தாமரைப்பூக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அதை வாங்க போகிறேன். வாங்க பார்ப்போம். டைரெக்டாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வர போகிறேன். பார்க்கலாம் வாங்க. கிளம்பியாச்சு. பை இருங்க, இரநூறுவா காசு. ஒரு பூ எவ்வளோன்னு தெரியல, பத்து பூ கேட்டிருக்கேன். பார்ப்போம். குளத்துக்கு போயாச்சு. பாருங்களேன் எவ்வளோ பூ. எங்கள் ஊர்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க. இந்த ஊர் பேர் வந்து திருவண்டத்துறை. அவ்வளோ பூ இருந்துச்சு. அந்த குளத்துல வேலை பார்க்குறவர் அந்த தாமரைப்பூ இலையை பறிச்சிருந்தார் வியாபாரத்துக்காக. பாதி குளம் பறிச்சுட்டார் பாருங்களேன். அந்த குளத்துல அவ்வளோ மீனுங்க. நான் வீடியோ எடுக்க போகிறப்ப அந்த மீனெல்லாம் என்ன பண்ணிவிட்டு ஓடி போயிட்டு உள்ளுக்குள்ளே. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ மீனுங்க. அந்த ஊர்லேயும் திருவிழா போல் இருக்குது. எல்லா கோயில்லையும் பாட்டு பாடிக்கிட்டு இருந்துச்சு பாருங்களேன். செம்மையான மீனுங்க. அந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கலாம் போல் அந்த படியிலே. அவ்வளோ மீன் இருந்துச்சு. அதுவும் காலையில் ஆறு மணி வேறையா, செமையாக இருந்துச்சுங்க. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த பாட்டு சத்தத்துக்கும் அந்த மீனுங்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து பூ பறிச்சுக்கிட்டு இருக்கார். வெண்தாமரை பூங்க அந்த குளத்துல எல்லாமே. பூவெல்லாம் செம செம பெருசு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். அவ்வளோ அவ்வளோ பெருசு இருந்துச்சுங்க அந்த பூவெல்லாம். வாங்கியாச்சுங்க. இப்போ நான் ஒரு கோயில் காமிக்கிறேன் பாருங்களேன். இது பேர் வண்டுநாதர் கோவில். திருவண்டத்துறையில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. கிளம்பியாச்சு. வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு பூ அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குங்க. இங்கே எவ்வளோ எவ்வளோ பெருசு, செமையாக இருக்குங்களே ஃப்ரெஷ்ஷாக. கடையிலெல்லாம் வாங்குறதெல்லாம் வந்துட்டு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுன்ட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இங்கே இருங்களேன், எல்லா பூவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நான் இது வந்து நான் ச ரோஸ் கலர் தாமரை பூனே போனேன். நிறைய தடவை அந்த கோயிலில் குளத்துக்கு போயிருக்கேன். ஆனாலும் இந்த பூவை நான் வந்து கண்டுக்கவே இல்லைங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது இது வெண்தாமரை. பரவாயில்ல, வெண்தாமரை நம்ம வந்து சாமிக்கு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பு வரும்னு சொல்லுவாங்க.
ரோஸ் கலர் தாமரை வந்துட்டு செல்வத்துக்கும், வெண்தாமரை வந்து சரஸ்வதிக்கு உகந்ததுனால படிப்புக்கும் ரொம்ப நல்லதும்பாங்கங்க. நீங்கள் நம்ம கோயிலுக்கு வெண்தாமரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு கொடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்னோட சிவகலை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.